ஒரு சின்ன விஷயம் சார், என்னுடைய பையனை விட சின்ன வயசு அவருக்கு, என்னுடைய பெண்ணை விட சின்ன வயசு அவருக்கு. ஆனா என்னை மாதிரி முதியவர்கள் அவரை வந்து தன்னுடைய தலைவனாக ஏத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு கவர்ச்சி. கவர்ச்சின்னா என்ன? நீங்க வந்து சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கீங்களா, திரைப்பட பின்புலத்துல வந்திருக்கீங்களா, உதயநிதி மாதிரி ஒரு நடிகை டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா திரைப்படத்துல? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறான் பாக்குறதுக்கு, சாதாரணமா பேசுறான், அவ்வளவுதான். ஆனா அந்த பேச்சுல ஒரு நேர்மை இருக்கு, அந்த பேச்சுல ஒரு ஆக்ரோஷம் இருக்கு, அனல் இருக்கு, ஒரு தீ இருக்கு, ஒரு வெறி இருக்கு. வெற்றி பெற வேண்டும், சிஸ்டம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சிஸ்டத்துல தான் தவறு, சேஞ்ச் பண்ணணும்ன்ட்டு ரஜினிகாந்த் சொன்னார் பாருங்க, ரொம்ப தீப்பொறி மாதிரி. அப்புறம் போயிட்டார் அவரு. ஆனா அண்ணாமலை அதை உண்மையிலேயே என்னால கொண்டு வர முடியும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த ஒரு தீ இருக்கிறதுனால தான் நிறைய பேர் அவரை வந்து தலைவரா வச்சுக்கிறாங்க, கருதுறாங்க. இளைஞர்கள், பெண்கள், இளைஞர்கள் எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து இந்த பத்திரிகையாளர் பேட்டிகளெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு நீங்க பாருங்க. யாராவது ஒருத்தராவது தப்பான ஒரு கேள்வியை கேட்டுட்டு தப்பிச்சுட்டு போக விட மாட்டாரு. நெத்தி பொட்டுல அடிக்கிற மாதிரி ஆணி தரமாக அவருடைய பதிலடி கிடைக்கும். புள்ளி விவரங்களோட பேசுவாரு, சரியா பேசுவாரு. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஆகட்டும், இந்தியன் பாலிடிக்ஸ் ஆகட்டும், இந்திய பொருளாதாரம் ஆகட்டும், உலக பொருளாதாரம் ஆகட்டும், நீ எதை வேணாலும் கேளுயா, நான் பேசுறேன். அந்த அளவுக்கு அவருக்கு தன்னம்பிக்கை இருக்கு, அந்த அளவுக்கு அவருடைய அறிவாற்றல் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். பள்ளிகள்ல, ஸ்கூல்ல, மற்ற பொது மேடைகளெல்லாம் அவர் பேசும்போது என்ன ஒரு ஆழ்ந்த கருத்துக்களை வந்து அவர் மக்களுடைய மத்திய மனசுல பதிக்கிறார் அப்படிங்கறத நீங்க பாருங்க. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. அப்படிதான் அவர் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலையை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு பாஜகவுல அப்படின்னா, அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள், இந்த ரெண்டுலயும் அண்ணாமலை ஆதரவாளர்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு, எதிர்ப்பாளர்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு இழுபறி வரலாம், வரணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. யாரு இந்த மாதிரி கட்டமைப்பு பண்றாங்க இல்லையா, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு, பாஜகவை அம்போன்னு விட்டுடுவாரு, அவ்வளவுதான், பாஜக ஊத்தி மூடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த எண்ணம் கொண்டவர்களுடைய எண்ணமே இதுதான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோஷ்டி பூசல் வரணும்,